ॐ स्थापकायस्य धर्मस्य सर्वधर्मस्वरूपिणे அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் சாமிஜி அவர்களுக்கும் மற்ற அனைத்து சாதுக்களுக்கும் இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று மே 1ஆம் தேதி உலகமெல்லாம் பல விழாக்கள் நடந்திருந்தாலும் முக்கியமாக இரண்டு விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. ஒன்று ராமகிருஷ்ண மிஷன் ஆசிரமம் ஆரம்பிக்கப்பட்ட விழா இந்த உலகம் முழுவதும் உள்ள ராமகிருஷ்ண மிஷன் ஆசிரமங்களில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. மற்றும் இன்று உலகமெல்லாம் உழைப்பாளர் தினமும் கொண்டாடப்படுகின்றது. இந்த வித்யாலயத்தில் ஆச்சரியம் என்னவென்றால், உழைப்பாளர்கள் எல்லோரும் சேர்ந்து ராமகிருஷ்ண மிஷன், ராமகிருஷ்ண ஆசிரமம் ஆரம்பித்த விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த ராமகிருஷ்ண மிஷன் ஆசிரமம் எவ்வாறு தோன்றியது என்று பார்க்கும் பொழுது மிக வியப்பாக உள்ளது. இது பகவான் ராமகிருஷ்ணரால், ராமகிருஷ்ணன் பெயரால் துவங்கப்பட்ட ஒரு இயக்கம். இந்த இயக்கம் எவ்வாறு, யாரால், எப்படி தொடங்கப்பட்டது என்று பார்ப்பதற்கு முன்பாக ராமகிருஷ்ணருக்கும் சுவாமி விவேகானந்தருக்கும் எவ்வாறு தொடர்பு ஏற்பட்டது என்பதை பார்க்கும் பொழுது, பல ஆண்டுகளாக பல பக்தர்களுக்கும் மகான்களுக்கும் முனிவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு கேள்வி, சந்தேகம் என்னவென்றால், கடவுள் உண்டா, கடவுள் கண்டது உண்டா என்ற கேள்வி. இத்தகைய கேள்விகள் இருந்தாலும் அந்த கேள்விக்கு திருப்திகரமான பதில் பலருக்கு கிடைத்தபாடில்லை. இதே சந்தேகம்தான் சுவாமி விவேகானந்தர் குழந்தையாக இருக்கும் பொழுது அந்த கேள்வி அவருக்கு உதித்தது.
கடவுளை கண்டதுண்டா என்று பல நாட்களாக, பல மாதங்களாக பல சாதுக்கள், பல மகான்களை அவர் கேட்டுக்கொண்டே இருக்கும் சமயத்தில் கல்கத்தாவில் தட்சிணேஸ்வரத்தில் ஒரு உயர்ந்த மகான் வாழ்ந்து கொண்டு வருகின்றார். அவர் உயர்ந்த மனிதர்களையும் உயர்ந்த மகான்களையும் தேற்றுவதில், உற்பத்தி செய்வதில், வளர்ப்பதில் அவர் ஈடுபாடு கொண்டவர் என்பதை கேள்விப்பட்டு சுவாமி விவேகானந்தர் 1882ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி முதல் முதலாக ஸ்ரீராமகிருஷ்ணரை சுவாமி விவேகானந்தர் பார்க்கின்றார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது அவரிடம் உள்ள அதே கேள்வியை அவரிடம் கேட்கின்றார். நீங்கள் கடவுளை கண்டதுண்டா இந்த கேள்வி கேட்கும் பொழுது அவருடைய குருநாதர் ஸ்ரீராமகிருஷ்ணர் அளித்த பதில் அவருக்கு ஆச்சரியத்தையும் வியப்பையும் உண்டாக்கின்றது. காரணம், இதற்கு முன்னால் அந்த மாதிரி ஒரு பதிலை யாரும் சொன்னதில்லை. நீங்கள் கடவுளை கண்டதுண்டா என்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் கேட்கும் பொழுது பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்கின்றார், உன்னை எப்படி நான் பார்க்கின்றேனோ அதை காட்டிலும் பல மடங்கு நான் தெளிவாக கடவுளை பார்த்துள்ளேன். அது மட்டுமல்ல, அந்த கடவுளை உனக்கும் நான் காட்டுவேன் என்ற பதிலை கேட்டவுடன் ஆச்சரியப்பட்டு போனார். இவ்வாறு பகவான் ராமகிருஷ்ணருக்கும் விவேகானந்தருக்கும் தொடர்பு ஏற்படுகின்றது. அவருக்கு பல சந்தேகங்கள் வருகின்றது. இதன் காரணமாக தொடர்ந்து பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரை சந்திக்க செல்கின்றார். அது மட்டுமல்ல, பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரை பல இல்லற பக்தர்களும் பலதரப்பட்ட இளைஞர்களும் சந்திக்க செல்கின்றனர். அவ்வாறு சந்திக்கும் பொழுது பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் 16 சீடர்களை தேர்ந்தெடுக்கின்றார். இங்கு உள்ள எத்தனை பேர் 16 சீடர்களுடைய படத்தை பார்த்துள்ளீர்கள்? கைதுக்குங்க பார்ப்போம். எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய வித்யாலயத்தில் புதிதாக ஒரு ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. அந்த ஆலயத்துக்குள் உள்ளே சென்றால் 16 சீடர்கள் படங்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அந்த படத்திற்கு கீழே அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதப்பட்டுள்ளது.
அதை பார்க்காதவர்கள் இன்று முதல் ஆலயத்திற்கு சென்று அவற்றை பாருங்கள், அவற்றை படித்து பாருங்கள். இவ்வாறு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் 16 சீடர்களை தேர்ந்தெடுக்கின்றார். அவர்களுக்கு உண்டான எல்லா விதமான ஆன்மீக பயிற்சியை கொடுக்கின்றார். கர்மயோகம், ராஜயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், அது மட்டுமல்ல பல சாஸ்திரங்களையும் அவர் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த 16 சீடர்களுக்கு தலைவராக, பொறுப்பாளராக அன்றே சுவாமி விவேகானந்தரை அறிமுகப்படுத்துகின்றார் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர். இவ்வாறு 16 சீடர்களும் தன்னுடைய குருவான ராமகிருஷ்ணருக்கு பல சேவைகள் பல ஆண்டுகளாக செய்கின்றனர். அவரிடமிருந்து பல ஆன்மீக பயிற்சிகளை பெற்று பல சாதனைகளும் செய்து வந்து கொண்டு இருக்கின்றனர். அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் 1886 ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஸ்ரீராமகிருஷ்ணர் தெய்வீக நிலை அடைகின்றார். அதற்கப்புறம் அவர்களுடைய சீடர்கள் எல்லோரும் வராநகர் மடத்திற்கு செல்கின்றனர். அங்கு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணருடைய படத்தை வைத்து வழிபாடு செய்து பல சாதனைகளும் செய்து வருகின்றனர். இவ்வாறு செய்து வந்த சமயத்தில் 1887ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆன்பூரில் எல்லா சகோதர சீடர்களும் சந்நியாசம் பெற்றுக்கொண்டு காவி உடை அணிகின்றனர். இவ்வாறு காவி உடை அணிந்த பின்னர் சில சகோதர சீடர்கள் ஆன்பூரில் இருந்து அவர்கள் சாதனை செய்கின்றனர். சில சீடர்கள் பரிவிராஜ வாழ்க்கை செய்கின்றனர். இவ்வாறு சுவாமி விவேகானந்தர் அவர்களும் இந்தியா முழுவதும் பரிவிராஜ வாழ்க்கை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற சமயத்தில் ஒரு இடத்தில் அவருடைய ஞானத்தையும் பக்தியையும் கண்ட ஒரு பக்தர், அவர் பெயர் சங்கர் பாண்டுரங்கன் என்பவர். சுவாமியுடைய ஞானத்தையும் அவருடைய திறமையும் பார்த்து, நீங்கள் கண்டிப்பாக சர்வமகா சபையில் சேர்ந்து உரையாற்ற வேண்டும் என்று கூறுகின்றார். அதை சுவாமி விவேகானந்தர் மனதில் வைத்துக் கொள்கின்றார். அவ்வாறு பரிவிராஜ வாழ்க்கை நடைபெற்றுக் கொண்ட சமயத்தில் நேராக சென்னைக்கு வருகின்றார். சென்னைக்கு வந்தவுடன் சர்வமகா சபைக்கு கலந்து கொள்வதற்காக அன்னையாரிடம் அவர் கடிதம் எழுதுகின்றார். அவருடைய ஆசீர்வாதத்தால் அவர் சிகாகோ என்ற நகரத்திற்கு செல்கின்றார். அவ்வாறு சென்று 1893ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி சர்வமகா சபையில் சொற்பொழிவாற்றி வெற்றியடைகின்றார். இதன் வாயிலாக உலகம் முழுவதும் இந்தியாவுடைய பெருமையை உணர ஆரம்பிக்கின்றனர். இதன் மூலம் சுவாமி விவேகானந்தருடைய பெருமையும் உலகமெல்லாம் பரவ ஆரம்பிக்கின்றது. இவ்வாறு சுவாமி விவேகானந்தர் மேலை நாடுகளில் பல இடங்களில் பல சொற்பொழிவுகள், சேவைகள் ஆற்றிக்கொண்டிருக்கின்றார். அதாவது 1893 முதல் 1897 வரை இவ்வாறு மேலை நாடுகளில் சொற்பொழிவு பல சேவைகள் செய்துவிட்டு இந்தியாவிற்கு வருகின்றார். அவர் மேலை நாட்டில் வசிக்கின்ற பொழுது நமக்கு, அதாவது பகவான் பெயரில் ஒரு சங்கம் ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இங்கு வருகின்றார். அவ்வாறு வருகின்ற பொழுது அன்னை ஸ்ரீ சாரதாதேவியிடம் கலந்தாலோசிக்கின்றார். இதற்கு முன்பாக அன்னை சாரதாதேவி அவர்கள் ஒரு முறை புத்தகயா செல்கின்றார். அங்குள்ள ஆசிரமங்களையும் மடங்களையும் பார்த்து இதே போன்று ஒரு சங்கம் என்னுடைய பிள்ளைகளும் ஆரம்பிக்க வேண்டும் என்று அங்கு பிரார்த்தனை செய்கின்றார். இவ்வாறு அவருடைய பிரார்த்தனையாலும் ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய ஆசீர்வாதத்தாலும் சுவாமி விவேகானந்தர் கல்கத்தாவுக்கு வருகின்றார். கல்கத்தாவிற்கு வந்து பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய இல்லற சீடர்களையும் கூப்பிடுகின்றார். அதே போன்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய துறவற பக்தர்களையும் கூப்பிடுகின்றார். கூப்பிட்டு நாம் ஒரு சங்கம் ஆரம்பிக்க வேண்டும், ஆசிரமம் ஆரம்பிக்க வேண்டும் என்ற தன்னுடைய ஆசையை சொல்லுகின்றார். எல்லோரும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டு 1897 மே 1ஆம் தேதி முதல் முதலில் சுவாமி விவேகானந்தர் ராமகிருஷ்ண மிஷன் ராமகிருஷ்ண ஆசிரமத்தை அவர் ஆரம்பிக்கின்றார். அன்று அவர் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் தன் பகவான் சீடர்கள் பல இடங்களுக்கு செல்கின்றனர். அவ்வாறு சென்றுள்ள சமயத்தில் சென்னைக்கு சீடர் ராமகிருஷ்ணானந்த சுவாமிஜி மகாராஜ் அவர்கள் வருகின்றார். அவரும் தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஆசிரமங்களை ஆரம்பிக்கின்றார். அதே போன்று மகாபுருஷ் மகாராஜ், சிவானந்த மகாராஜ் தமிழகத்திற்கு வருகின்றார். அவ்வாறு வருகின்ற சமயத்தில் அவர் ஊட்டிக்கு செல்கின்றார். ஊட்டிக்கு செல்லும் பொழுது ஊட்டியில் அவருக்கு மாரியம்மனுடைய தரிசனம் கனவில் கிடைக்கின்றது. மாரியம்மனுடைய ஆசீர்வாதத்தால் அங்கு ஒரு ஆசிரமத்தை ஆரம்பிக்கப்பட்டு இன்று பல சேவைகள் செய்த வண்ணம் இருக்கின்றது. இவ்வாறு சுவாமி விவேகானந்தர் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஆசிரமம் இன்று உலகம் முழுவதும் 275க்கும் மேற்பட்ட ராமகிருஷ்ணா மிஷன், ராமகிருஷ்ண ஆசிரமங்கள் ஆரம்பிக்கப்பட்டு பல சேவைகள் செய்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. சுவாமி விவேகானந்தர் ஆசிரமத்தை மட்டும் ஆரம்பிக்கவில்லை, அந்த ஆசிரமம் எவ்வாறு இயங்க வேண்டும் என்று பல குறிக்கோள்கள், லட்சியங்கள், பல கோட்பாடுகளையும் விதிக்கின்றார். உதாரணமாக இந்த ஆசிரமத்தின் குறிக்கோள் ஆன்ம அனுபூதியும் உலக நன்மையும். இந்த ஆசிரமத்தின் லட்சியங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது பகவான் ராமகிருஷ்ணர், அன்னை சாரதா தேவி, சுவாமி விவேகானந்தர் போதித்த சனாதன தர்மத்தை கடைப்பிடித்தல் வேண்டும், பரப்புதல் வேண்டும். அதன் பின் இதனுடைய கொள்கை என்ன என்று பார்க்கும் பொழுது துறவும் தொண்டும் சர்வ சமய சமரசம் என்பதாகும். அதே போன்று இதனுடைய செயல்முறை என்ன என்று பார்க்கும் பொழுது சேவையே வழிபாடாக செய்தல் வேண்டும். இதன் அடிப்படையில் தான் இன்று கோயம்புத்தூரில் உள்ள ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயத்தில் ஆலயப்பணி, கல்விப்பணி, மருத்துவ பணி என்று பல பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இங்கு பலவித மக்களுக்கு தொண்டு செய்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கின்றது. இவ்வாறு சுவாமி விவேகானந்தர் குழந்தையாக இருக்கும் பொழுது கடவுளை கண்டீரா என கேட்டுக்கொண்டிருந்தவருக்கு ராமகிருஷ்ணர் ஆசீர்வாதத்தாலும் தன்னுடைய தவசக்தியாலும் எல்லா மனிதர்களிலும் கடவுள் உள்ளார் என்று உணர்ந்து சேவையும் செய்ய ஆரம்பித்தார். அதே போன்று இதைத்தான் ஜீவ சேவையே சிவசேவை என்று எல்லோரும் சொல்கின்றனர். இந்த சேவையை, இதே போன்ற சேவையை இங்கு உள்ள எல்லோரும் எல்லோருக்கும் எந்த எதிர்பார்ப்பில்லாமல் எல்லோரும் சேவை செய்வது மூலம் எல்லோருக்கும் கடவுள் ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். அதன் மூலம் எல்லோருக்கும் என்றும் எப்போதும் அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் பெற்று வளமோடு வாழ எல்லா வல்ல பகவான் ராமகிருஷ்ணர், அன்னை சாரதாதேவி, சுவாமி விவேகானந்தரை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தட்ச ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.